வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கொத்தவரங்காய் கறி பண்ண போகிறோம். இது கொத்தவரங்காய் பொறுக்கி பொடியாக நறுக்கி நைஸாக அலம்பி வச்சுருக்கேன். இதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டேன்னா இதில் வந்து பயத்தம்பருப்பும் போடுறேன். போட்டுட்டு இதை வந்து ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இதை ஸ்டீம் குக் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஸ்டீம் குக் பண்ணலாம். ஆனால் நான் ஸ்டீம் குக் பண்ணலை, வேறு மெத்தடில் பண்ணுறேன். இது வேகட்டும். இப்போ நம்ம கொத்தவரங்காய் கறிக்கு 2 விசில் வந்துடுச்சு. கொத்தவரங்காய் இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த சட்டியை அடுப்பில் வச்சுருக்கோம் வானலியை. இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் இதுமாதிரி ஸ்டீம் குக் பண்ணினால் அப்படியேவும் வதக்கலாம், ஸ்டீம் குக் பண்ணி வதக்கலாம், இந்தமாரி ஜலம் விட்டு வதக்கலாம். இந்தமாரி பண்ணினாக்கா உங்களுக்கு எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. இப்போ இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும். இப்போ இது வெந்துடுத்தான்னு பார்ப்போம். வெந்துடுத்து இது ஓப்பன் பண்ணிடலாம். இதை வெந்துடுத்து இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டிக்கணும். இது இப்போ நம்ம பருப்பு இதுலேயே நம்ம போட்டுட்டோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய பருப்பு வேணுங்கிறவ அவாவா சௌகரியத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதான் அளவுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ உளுத்தம் பருப்பு செவந்து வரணும். பெருங்காய பவுடர் இருந்ததுன்னா பெருங்காய பவுடரை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் விருப்பம்தான். ஏன்னா இந்த கொத்தவரங்காயும் பச்சை கலரில் இருக்கும், கருவேப்பிலையும் பச்சை கலரில் இருக்கணும். சில பேர் வந்து குழந்தைகள்லாம் சாப்பிடாதுங்க. அப்புறம் இது நல்லா இந்தமாரி ஒட்ட ஒட்ட ஜலத்தை ஒட்ட வடிச்சுக்கணும். இதே மெத்தட்லேயே நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் பண்ணலாம். இப்போ நல்லா செவந்து வடிச்சு கொடுத்து கடுகும் வடிச்சு கொடுத்து நான் இதை போடுறேன். இப்போ இது முன்னாடியே வேகும்போதே உப்பு போட்டதுனால இப்போ உப்பெல்லாம் இதுக்கு தேவையில்லை, மஞ்சப்பொடி எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு தேவைன்னு தெரிஞ்சதுன்னா போட்டுக்கோங்க. இதை நல்லா சுருள வதக்கணும். பருப்பு இது கூடயே போடாமல் தனியாக ஒன்று ரெண்டுமா வேக வச்சு கூட வடிச்சிட்டு இதில் இந்தமாரி வதக்கும்போது கூட போட்டு வதக்கிக்கலாம். கொத்தவரங்காய் கறிக்கு இந்த ஜலத்தை அப்படியே சூப் மாரி வச்சு கூட குடிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு நம்ம வந்து தேங்காய் துருவல் போட போகிறோம். நீங்கள் சும்மா அது ஃப்ரீயாக இருக்கிற நேரங்களில் தேங்காயை உடச்சி நிறைய வேண்டாம், 2-3 மூடி துருவி வச்சுட்டேன்னா தேவைப்படும் போது உங்களுக்கு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.